எந்த ஒரு சூழ்நிலை உங்களை இழுத்து கொண்டிருக்கின்றது, எந்த ஒரு சூழ்நிலை உங்களை பாவத்துக்குள்ளாக, வாதைக்குள்ளாக, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை ஒரு கட்டி போட்டு வைக்க வைத்திருக்கிறது என்றால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். Come out of that என்று சொல்லி அழைக்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அழைக்கின்றவராய் இருக்கின்றார். இன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே கம் அவுட் என்று அழைக்கின்றார். எங்கிருந்து பார்ப்போம். பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். இந்த அவள், அவள், அவள் என்று சொல்லுகிறாரே, இதை யாரை காட்டுகிறது என்று பார்க்கும்போது it's a symbol of coming out of Babylon. பாபிலோன்ல இருந்து வெளியே வர வேண்டும் என்று அழைக்கின்றார். ஏன் அழைக்கின்றார்னா, ஆண்டவர் நீ அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும், எங்கேயோ நீங்க போய் சிக்கிட்டு பாவத்திலே விழுந்து கிடக்குறீங்க, அடுத்தது அவளுக்கு நேரிடும் வாதைகள், வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடி அவளை விட்டு நீங்க வெளியே வர வர வேண்டும், அகப்படாமல் இருங்க என்று சொல்லுகிறார். வாதைகளிலே அகப்படாமல் இருங்க என்று சொல்லி இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள், கம் அவுட் ஆஃப் என்று இன்றைக்கு அழைக்கின்றார். எந்த ஒரு சூழ்நிலை உங்களை இழுத்து கொண்டிருக்கின்றது, எந்த ஒரு சூழ்நிலை உங்களை பாவத்துக்குள்ளாக, வாதைக்குள்ளாக, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை ஒரு கட்டி போட்டு வைக்க வைத்திருக்கிறது என்றால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். கம் அவுட் ஆஃப் that என்று சொல்லி அழைக்கின்றார். பிரியமானவர்களே, அந்த கம்மிங் அவுட் என்பது it is call for protection. முதலாவது நம்மை பாதுகாப்பதற்காக. நீ அதுல அகப்பட்டு இருக்கிற, அதுல போய் சிக்கி கொண்டிருக்கின்ற அந்த ஆட்டை நான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி he is protecting us from that. அந்த அப்படிப்பட்ட ஒரு வாதையிலிருந்து ஆண்டவர் நம்மை ப்ரொடெக்ட் பண்ணுகின்றவராயிருக்கிறார். ரெண்டாவது, he is purifying us. ஆண்டவர் he is not only protecting us, நம்மை சுத்திகரிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். ஆண்டவரே, என் பாவம் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று தாவீது சொல்றதை போல, என்னை ஈசோப்பினாலே கழுவி அருளும் ஆண்டவரே, பியூரிஃபை மீ ஓ லார்ட் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது அவர் சுத்திகரிக்கின்ற ஆண்டவராயிருக்கிறார். அவர் பாதுகாக்கின்ற ஆண்டவர். He is protecting us, he is purifying us, and finally he is preparing us. அவர் எங்க ப்ரிப்பேர் பண்றாருன்னா, நம்ம ஆண்டவரிடத்திலே ஆயத்தமாய் இருக்க, ஆண்டவரிடத்திலே சேர ஆயத்தமாய் இருக்க நம்மை ஆண்டவர் அழைக்கின்ற, ஆயத்தமாய் இருக்க அழைக்கின்றவராய் இருக்கிறார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, you are protecting us, thank you Lord. You are purifying us, wash us Lord. ஆண்டவரே, you are preparing us. எங்களுக்கு நன்றி கர்த்தாவே. உம்முடைய பாதப்படியிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.